உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை எஸ். வெங்கடேசன் இனியன் ஐயா அவர்களுக்கும் எமது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் வந்து சாலை சந்திரசேகரன், கரூர் மாவட்டம். அதாவது இப்போ இந்த நீர் மருத்துவத்தில் உள்ள அனைவருக்கும், இனியன் ஐயா அவர்களுக்கும் எஸ். வெங்கடேசன் விஞ்ஞானி அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நான் என்ன சப்ஜெக்ட் கொண்டு வரேன்னு கேட்டிங்கன்னா, உணவினை ஒதுக்குங்கள், நீர் மட்டுமே அருந்துங்கள். அதாவது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 47வது பக்கம் வரும். எஸ். வெங்கடேசன் இதில் உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. உணவினை ஒதுக்குங்கள், நீர் மட்டுமே அருந்துங்கள். பச்சை தண்ணீர் மட்டுமே அருந்தி திடகார்த்தமாக உள்ளவர் இந்த 60 வயது இன்ஜினியர் எஸ். வெங்கடேசன். நமது ஞானமணி வாசகர்களுக்காக இவரை சந்தித்தோம். இதோ அவர் பேசுகிறார். சுமார் 15 வயது முதலே எனக்கு தியானம், சித்தர்களின் அதிசய நிகழ்வுகள் மீது தீராத ஆர்வம் ஏற்பட்டது. சுவாமி விவேகானந்தரின் ராஜயோகம்தான் எனக்கு தூண்டுகோலாக இருந்தது. உணவே இல்லாமல் எப்படி வாழ்வது என்ற தேடல் எனக்கு அவ்வப்போது ஏற்படும். அதற்கான முயற்சிகளிலும் இறங்கினேன். அப்போது டாக்டர் அர்னோல்டு எக்ரெட் என்பவர் எழுதிய மனித உடல் ஒரு காற்று இயந்திரம், இந்த இயந்திரத்திற்கு தண்ணீர் உராய்வுகளை சுவைப்படுத்த எண்ணெய் போடுவது போலவும் சுத்தப்படுத்தவும் உபயோகப்படுகிறது. உணவு என்று கூறப்படும் பொருள் தேவையற்றது என்பதோடு அடிக்கடி உடலுக்கு கெடுதியும் செய்து விடுகிறது. அடுத்து தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் குறள், மருந்து என வேண்டாவாம் யாக்கை அருந்தியது அற்றது போற்றி உணின். 942வது வாக்கியத்தை அவங்க சொல்கிறாங்க. மேற்சொன்ன மூன்றுமே எனக்கு தண்ணீரை மட்டும் அருந்தி உயிர் வாழலாம் என்ற திடமான நம்பிக்கை ஊட்டியதில் முக்கிய பங்கு வகிக்கிறேன். ஒரு மிகப்பெரிய அறிவியல் வாழ்வு முறையை நம்மிடம் இருந்து அழிந்து விட்டது. தவறான பொருள் கொண்டதன் மூலமே நாம் மாபெரும் இழப்பை சந்தித்து விட்டோம் என்கின்றார் வெங்கடேசன். அது என்ன இழப்பு ஐயா, அதை ஈடு செய்ய முடியாதா என்ற நமது கேள்விக்கு தொடர்ந்து, அதாவது எல்லா வகை உணவுகளுமே உடலுக்குள் ஏதாவது ஒன்றை செலுத்திவிட்டு அற்று போய்விடும். ஆனால் நீர் மட்டும் அற்றி போகாமல் அருந்தியது அற்றது போற்றின் உணின் ஆகும். அருந்தியது அற்றது என்ற இரு சொற்களும் நீருக்கே பொருந்தும். அற்று போகாமல் நீரை தொடர்ந்து அருந்தி கொண்டிருந்தால் உண்பதை தள்ளி போட முடியும். அதாவது உணவை தவிர்க்க முடியும். உணவை தவிர்த்தால் மருந்து என்பது வேண்டாவாம் உடம்புக்கு.
ஆனால் தவறாக இந்த குறளுக்கு அருந்தியது என்பதை உணவு என்று பொருள் எழுதிவிட்டார் பரிமேலழகர். அதன் பின் உரை செய்தவர்களும் தப்பு தப்பாகவே உரை செய்துவிட்டனர். அதனால் மாபெரும் அறிவியல் உண்மை மறைந்து விட்டது. கீதையில் ஸ்லோகம் 2:59 நிகாராஜியா, அதாவது உணவில்லாத மனிதனுக்கு ஆசையை தவிர மற்றவை ஒழிகின்ற பரம்பொருள் கண்ட பின்பு அந்த ஆசையும் ஒழிகின்றது. நிகாராஷ்யா என்றால் உணவை மறுத்து நீரை காற்றை உண்பவன் என்று பொருள்படும். 13/7/1994 நான் நீர் உணவு தொடங்கிய போது 93 கிலோ எடை இருந்தேன். மூன்றே மாதங்களில் என் எடை வந்து 76 கிலோவானது. 19/12/94 64 கிலோவானது. அடுத்த சில மாதங்களில் 62 கிலோவானது. அதன் பின் இதுவரை இன்று எனக்கு 60 வயது ஆகுகிறது. 62 கிலோவிற்கும் கீழ் எடை குறையவே இல்லை. அதுதான் வந்து இப்போ நான் 6 மாதம் 180 நாள் தாண்டி இருக்கிறேன். இந்த 180 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் ஒரு வெயிட்டில் இருக்கேன். கரெக்டாக சாப்பாடு, நீங்கள் சாப்பாடே சாப்பிட்டீங்கனாலும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்ல போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு மனிதனுக்கு உடலில் வந்து 1700 கலோரியங்கள் ஒரு நாளைக்கு நம்ம எடுக்கிற உணவுகள் மூலமாக எரிக்கப்படும். ஆனால் நம்ம கொடுக்குறது எவ்வளவு? ஒரு காலையிலேயே வந்து 1000 கலோரியும், மத்தியானம் ஒரு 2000 கலோரியும், நைட்டுக்கு அதே மாதிரி நைட் 10 மணி 12 மணின்னு சொல்லி ஒரு 2000 கலோரியும், 5000 கலோரி நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆகையினால 5000 கலோரியை வந்து நம்மளால் எரிக்காது. நம்ம உடம்புல உள்ள அக்னியால் வந்து எரிக்க முடியாது. ஒரு அளவு தான் அதனுடைய வேலைகளே செய்யும். அப்போது நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்? நீர் மருத்துவத்தில் வந்து நீங்கள் இந்த கலைகளை கற்றுக்கிட்டிங்கன்னா நம்ம ஏதோ ஒரு குருகுல பள்ளிகள் மூலமாக தான் வந்து நம்ம எதையுமே வந்து கற்றுக்க முடியும். அதன்படி தான் நடக்க முடியும். ஒரு ஆசான் இல்லாமல், ஒரு வாத்தியார் இல்லாமல், ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு தலைமை ஆசிரியர் இல்லாமல் நம்ம எதையுமே கற்றுக்கவே முடியவே முடியாது. அது போல தான் இந்த குருகுல கல்வியில் எல்லாரும் சேர்ந்து நம்ம வந்து இந்த நீர் மருத்துவத்தினுடைய கலைகளை ஒரு 150 நாள் நீங்கள் பயணப்படுங்க. அவங்க வந்து சாப்பிடவே வேண்டாம் அப்படின்லாம் சொல்ல, இந்த பூமியில் வந்து எல்லாமே வந்து சாப்பிட்டு உடம்பை வளர்ந்து அதில் தான் பழகி வந்திருக்கோம். உங்களை எடுத்தோன்னுமே வந்து சாப்பிட வேண்டாம் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. உள்ளே சுத்தப்படுத்தணும். அதுதான் இந்த விஷயந்தான் அப்படிங்கிறத வந்து இதனால தான் நம்ம பாதிக்கப்படுகிறோம் அப்படின்றத தன் மனம் உணர்வதனால நம்ம என்ன பண்ணுவோம், அதிலிருந்து விலகிடுவோம். ஏதோ ஒரு கெட்ட செயல் நடக்குது, நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அந்த பாதையை தொட மாட்டோம் அல்லவா? அந்த ஒரு பயிற்சி தான் உங்களுக்கு 180 நாள் பயிற்சி, ஒரு வருஷ பயிற்சி. இனியன் ஐயா அவர்கள் வந்து அதை வழங்குகிறார்கள். நீங்கள் அவர்களோட சார்ந்து இந்த பயிற்சியை மேற்கொண்டீங்கன்னா நம்ம உடல் வந்து நோயினால், அதாவது கல்லீரல் பாதிக்கப்பட்டது, மண்ணீரல் பாதிக்கப்பட்டது, கிட்னி பாதிக்கப்பட்டது, இருதயம் பாதிக்கப்பட்டது, லங்ஸான நுரையீரல் நம்மளுக்கு பாதிக்கப்பட்டது. இவைகளால் வந்து ஆக்சிஜனை சரியாக கொண்டு போகலை, சரியாக பண்ண முடியல. அங்கங்கே உறுப்புகளில் அடைப்புகள் ஏற்பட்டு வேலை செய்ய முடியாமல் ஒவ்வொரு உறுப்புகள்லையும் போய் கழிவு தேக்கங்கள்.